மோடி புத்தினை பயன்படுத்தி இருக்காரா இல்ல புத்தின் மோடியை பயன்படுத்தி இருக்காரான்ற, மோடி அவ்வளவு பெரிய உலக நாடுகளினுடைய வல்லரசு நாடுகளினுடைய எதிர்ப்பை தேடினால் கூட அதை சமாளிக்க முடியும் என்று யோசிக்கிற அளவுக்கு ராஜதந்திரி எல்லாம் கிடையாது. மோடி வந்து சிம்பிளா சொல்ல போனா, என்னால அடிக்க முடியாது, இன்னொருத்தன் பெரிய ரவுடி இருக்கான், அந்த ரவுடியை கூட்டு வந்து நான் அடிக்கிறேன் பாருன்னு சொல்லிட்டு அடிச்ச பிறகு எனக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லைங்கய்யா, அவன் தான் உங்களை அடிச்சான்னு சொல்றது இருக்குல்ல, அந்த மாதிரியான போக்கு தான் இந்த புத்தினுடைய பேச்சுன்னு நான் புரிஞ்சுக்கிறேன்.
ம். ம்.
நான் வந்து உங்களுக்கு தலை சிறந்த அடிமைங்கய்யா, நீங்க எது செஞ்சாலும் நான் ஏத்துக்குவேன், ஒரு கட்டத்தில் நான் உங்களை எதிர்த்து பேசவே மாட்டேன், நீங்க என்னுடைய மக்களின் மீது கை வைத்து கை விலங்கிட்டு அழைத்து வந்த போது கூட நான் எதுவுமே கேட்கல பாத்தீங்களா, இதுதான் என்னுடைய விசுவாசம் அப்படிங்கிறத தன்னுடைய ராஜ விசுவாசத்தை அவர் வந்து அமெரிக்காவுக்கு காட்டினார்.
ம்.
அப்படி இருக்கிற மோடி புத்தின் வந்து விவகாரத்தை புரியாமலே கையாளுறாரு தான் நான் புரிஞ்சுக்கிறேன்.
ஓ!
நீங்க இந்த அறைகூவலை உங்க நாட்டுல இருந்து விடுக்கணும், இதை ஒரு பன்னாட்டு பிரச்சனையாக நீங்க மாற்ற பாக்குறீங்க.
ம்.
இப்ப ரஷ்யாவுக்கும் அமெரிக்காவுக்கும் ஏழாம் பொருத்தமாக இருக்கு, ரஷ்யா ஒரு அறைகூவலை விடுக்குது அமெரிக்காவுக்கு அப்படின்னா அது ரஷ்ய மண்ணில் இருந்து கொண்டு அமெரிக்காவுக்கு விடுக்க வேண்டிய அறைகூவல். நீங்க இந்தியர்களை பணயம் வைக்கிற வேலையை செய்றீங்க. நாங்கள் ரஷ்யாவுக்கு சிவப்பு கம்பளமும் விரிக்கவில்லை, அமெரிக்கா ஏகாதிபத்திய நடவடிக்கைகளில் ஈடுபடுகிற போது அவர்களுக்கு சாமரமும் வீசவில்லை, நாங்க நாங்களாவே இருக்கோம். அப்ப நீங்க ரஷ்ய அதிபர்கிட்ட என்ன சொல்லியிருக்கணும், இங்க பாருங்க, நான் made in India make in இந்தியான்னு ஒரு கான்செப்ட் வச்சிருக்கேங்க, அந்த கான்செப்டுக்குள்ள நான் நிக்கிறேன். அப்ப நீங்க எங்க கிட்ட இருந்து என்ன பர்ச்சேஸ் பண்ணுவீங்க? எங்களுக்கு ஏற்கனவே ஐம்பது சதவீத வரி விதிக்கப்பட்டு எங்களுடைய வணிகம் முழுமையா பாதிக்கப்பட்டிருக்கு, நீங்க அறைகூவல்லாம் அப்புறமா எடுத்துக்கலாங்க, அந்த அறைகூவலை விடுப்பதற்கு முன்பாக எங்க கிட்ட இருந்து நீங்க என்ன பண்ண போறீங்க? இப்ப புத்தினை கொண்டு வந்து இங்க இந்த கச்சா எண்ணெயை வந்து ரொம்ப மலிவான விலைக்கு நான் வாங்குறேன் அப்படின்னு ஒரு கான்செப்டுக்குள்ள வர்றீங்கல்ல, இது யாருக்காக? இந்தியாவுக்காகவா?
ம்.
இல்ல அதானிக்கும் அம்பானிக்காகவுமா? பாகிஸ்தானுக்கு உனக்கும் சண்டடா, நான் தான் நிறுத்துங்கடான்னு சொன்னேன், அவன் நிறுத்திட்டான்னு சொல்லி என்னை நீ கேவலப்படுத்துவ. இதையெல்லாம் கேட்டுட்டு என்னுடைய பிரதமர் அமைதியாக இருக்காரு, அவருக்கு தெம்பு, துணிச்சல், திராணி, முதுகெலும்பு இது எதுவுமே கிடையாதான்னு நான் கோவப்படுறேன்னு வச்சுக்கோங்களேன். ஆஹா, என்னுடைய நாட்டினுடைய மக்கள் என்னுடைய தெம்பின் மீது திராணியின் மீது சந்தேகம் கொண்டு விட்டார்களான்னு புறப்படுறாருன்னு வச்சுக்கோங்க இந்த நாட்டினுடைய பிரதமர்.
ம்.
அது எனக்கு பெருமை. அது அவர் செய்ய வேண்டிய வேலை. அதை அவர் செஞ்சாரா? என்னைக்காவது ஒரு நாள் அமெரிக்கா இருக்கிற இடத்தை பார்த்து முறைச்சாவது பார்த்திருக்காரா சார் அவரு? சும்மா டிவிலையாவது பார்த்து அமெரிக்காவினுடைய அதிபரை பார்த்து யோ என்னையா நினைச்சிட்டு இருக்க நீ அப்படின்னு கேட்டிருக்காரா?
ம்.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் திராவிட வெற்றி கழகத்தினுடைய முதன்மை செயலாளர் மரியாதைக்குரிய Vallam Basheer sir. Sir வணக்கம்.
வணக்கம்.
சார், சர்வதேச அரசியல் உங்களிடத்துல நான் கேட்கணும்னு விரும்புகிறேன். புதினுடைய இந்த இரண்டு நாள் அரசு முறை பயணமாக இந்தியாவினுடைய அந்த வருகை, குறிப்பாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் ஒரு பரஸ்பர வரி, ஒரு ரெசிப்ரோக்கல் டாரிஃப் என்ற ஒரு அடிப்படையில் ஒரு ஐம்பது சதவீத வரியை வந்து இந்தியாவின் மீது சுமத்தினார். அது ஒரு மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியது. பல மாவட்டங்கள், தமிழகத்தில் இருக்கக்கூடிய பல மாவட்டங்களே அதில் ஒரு பெரிய பாதிப்பை ஏறி சந்தித்ததை நம்மளால பார்க்க முடியுது. இப்போ வந்த புத்தின் வந்து வெஸ்ட்டுக்கும் அமெரிக்காவுக்கும் பயங்கரமா அறைகோல் விடுறாரு, சவால்லாம் விடுறாரு. இந்தியாவில் உட்காந்துட்டு அவர் விடுறதை நம்ம பார்க்க முடிகிறது. எங்க கிட்ட இருந்து எரிபொருட்களை அமெரிக்கா வாங்குது, இந்தியா வாங்குறதுல என்ன சிக்கல் இருக்கு? இது போன்ற பல விஷயங்கள்ல வந்து வெஸ்ட்டுக்குமே போர்லாம் கூட ரிட்டர்ன்லாம் பண்றாரு. என்ன செய்தியை திரு மோடி அவர்கள் புட்டின் வாயிலாக அமெரிக்கா ட்ரம்புக்கு என்ன சொல்ல வர்றாரு?
மோடி புத்தினை பயன்படுத்தி இருக்காரா இல்ல புத்தின் மோடியை பயன்படுத்தி இருக்காரான்றதை நீங்க போக போக பொறுத்திருந்து தான் பார்க்கணும். காரணம் என்ன அப்படின்னா, மோடி அவ்வளவு பெரிய உலக நாடுகளினுடைய வல்லரசு நாடுகளினுடைய எதிர்ப்பை தேடினால் கூட அதை சமாளிக்க முடியும் என்று யோசிக்கிற அளவுக்கு ராஜதந்திரி எல்லாம் கிடையாது.
ம். ம்.
மோடி வந்து சிம்பிளா சொல்ல போனா, என்னால அடிக்க முடியாது, இன்னொருத்தன் பெரிய ரவுடி இருக்கான், அந்த ரவுடியை கூப்பிட்டு வந்து நான் அடிக்கிறேன் பாருன்னு சொல்லிட்டு அடிச்ச பிறகு எனக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லைங்கய்யா, அவன் தான் உங்களை அடிச்சான்னு சொல்றது இருக்குல்ல, அந்த மாதிரியான போக்கு தான் இந்த புத்தினுடைய பேச்சுன்னு நான் புரிஞ்சுக்கிறேன்.
ம். ம். ஓ.
இப்போ இதுல ஒரு பெரிய சந்தேகம் இருக்கு. அங்க இருக்கக்கூடிய இந்தியர்களை கைது செய்து கைவிலங்கிட்டு நாடு கடத்தி அழைச்சிட்டு வந்தாங்க. அதுவும் எப்படி நாடு கடத்தி அழைச்சிட்டு வந்தாங்கன்னா, ஒரு அகதியை கூட நீங்க வந்து ஒரு குறைந்தபட்ச மனிதாபிமானத்தோடு நடத்த வேண்டும் என்று உலக நாடுகளுக்கு ஐநா மன்றம் ஒரு அறிவுறுத்தலை கொடுத்துருக்கு. நீங்க ரெஃப்யூஜிஸ் கூட இப்படிதான் நடத்தணும் அப்படிங்கிறப்போ இங்கிருந்து முறையாக பணம் செலுத்தி முறையாக விசா பெற்றுக்கொண்டு அங்கு சென்று படிச்சிருப்பாங்க, இல்லை ஒரு வேலையில இருப்பாங்க, இல்லை ஏதோ ஒரு நகர்வுல இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு அலர்ட் மெசேஜை கொடுத்து நீங்க அவங்கள நாடு கடத்தி கூட்டு வர்றீங்க அப்படின்றப்போ அந்த குறைந்தபட்ச அகதிகளுக்கு காட்டப்படுகிற அந்த அனுதாபம் கூட அணுகுமுறை கூட இல்லாத ஒரு சூழலில் தான் நாடு கடத்தி கொண்டு வந்தாங்க. அப்பெல்லாம் மோடி கனத்த அமைதியோடு இருந்தார்.
ம்.
அந்த அமைதி எதை உணர்த்துதுன்னா, நான் வந்து உங்களுக்கு தலை சிறந்த அடிமையா, நீங்க எது செஞ்சாலும் நான் ஏத்துக்குவேன், ஒரு கட்டத்தில் நான் உங்களை எதிர்த்து பேசவே மாட்டேன், நீங்க என்னுடைய மக்களின் மீது கை வைத்து கை விலங்கிட்டு அழைத்து வந்த போது கூட நான் எதுவுமே கேட்கல பார்த்தீங்களா, இதுதான் என்னுடைய விசுவாசம் அப்படிங்கிறத தன்னுடைய ராஜ விசுவாசத்தை அவர் வந்து அமெரிக்காவுக்கு காட்டினார்.
ம்.
அப்படி இருக்கிற மோடி இப்ப நீங்க சொன்னது போல என்ன மெசேஜை கன்வே பண்ண விரும்புறாருன்னா, நான் சொன்னதுதான், என்னை விட ஒரு பெரிய ரவுடி இருக்கான், அந்த ரவுடி ஒன்று அடிப்பான் அப்படின்றதுதான். ஆனா புட்டின் வந்து விவகாரத்தை புரியாமலே கையாளுறாரு தான் நான் புரிஞ்சுக்கிறேன்.
ஓ!
நீங்க இந்த அறைகூவலை உங்க நாட்டுல இருந்து விடுக்கணும், இதை ஒரு பன்னாட்டு பிரச்சனையாக நீங்க மாற்ற பாக்குறீங்க.
ம்.
இப்ப ரஷ்யாவுக்கும் அமெரிக்காவுக்கும் ஏழாம் பொருத்தமாக இருக்கு, ரஷ்யா ஒரு அறைகூவலை விடுக்குது அமெரிக்காவுக்கு அப்படின்னா அது ரஷ்ய மண்ணில் இருந்து கொண்டு அமெரிக்காவுக்கு விடுக்க வேண்டிய அறைகூவல். நீங்க இந்தியர்களை பணயம் வைக்கிற வேலையை செய்றீங்க. நாங்கள் ரஷ்யாவுக்கு சிவப்பு கம்பளமும் விரிக்கவில்லை, அமெரிக்கா ஏகாதிபத்திய நடவடிக்கைகளில் ஈடுபடுகிற போது அவர்களுக்கு சாமரமும் வீசவில்லை, நாங்க நாங்களாவே இருக்கோம்னு சொல்றோம். இப்ப இது என்ன மாதிரியான பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னா, நீங்க குறிப்பிட்டதை போல மோடி செய்தாரா அல்லது புத்தினே தன்னியல்பாக வந்து பேசினாராங்கிறது யாருக்கும் தெளிவுபடுத்த வேண்டிய இடத்துல வந்து நிற்காது. இந்தியர்கள் இந்தியாவில் இருந்து கொண்டு புத்தின் பேசியதை வேடிக்கை பார்த்தார்கள்னு ஒரு இடத்துல வந்து நிற்கும். இது உலகம் முழுமைக்கும் எங்கெல்லாம் அமெரிக்கா கோல் வச்சுக்கிறதோ அங்கெல்லாம் இருக்கக்கூடிய இந்தியர்களுக்கு ஒரு புதிய நெருக்கடியை உருவாக்கும்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன்.
ஓ!
பல நாடுகளுக்கு பயணம் மேற்கொள்கிற காரணத்தால ஓரளவுக்கு இந்த அரசியலை புரிந்து வைத்திருக்கிறேன் அப்படிங்கிற நிலையிலிருந்து நான் அதை அப்படிதான் பார்க்கிறேன்.
ம்.
இப்ப இதுல புத்தினுடைய நடவடிக்கை வந்து கொஞ்சம் விசித்திரமானது. அவர் வந்து இங்க சந்தைக்கு கடை விரிக்க வந்திருக்கார். அவர் என்ன சொல்றாரு, ஏன் வந்து அமெரிக்கா எங்களிடமிருந்து எரிவாயுகள் எரிகாற்று எல்லாத்தையும் வாங்குது, இன்னும் இன்ன பிற பொருட்கள் எல்லாம் வாங்குது. அது மட்டும் அவர் சொல்லி நிறுத்தல. ட்ரேடிங்னு வந்துட்டா எல்லாமே தான், பின் டு பிஸ்டல் தான் ட்ரேடிங். எல்லாத்தையும் எங்க கிட்ட இருந்து வாங்கும் போது ஏன் இந்தியா வாங்கக்கூடாது அப்படின்னு கேட்கிறாரு. இப்ப இந்த இடத்துல ரெண்டு கேள்வி எனக்கு எழுது. ஒண்ணு, made in India make in இந்தியான்னு நம்ம மோடி சொல்லிட்டு இருந்தாரு.
ஆமா, ஆமா.
இப்ப இது இந்த இடத்துல பல்லிழிக்குதா? நீங்க புத்தின் வந்து இங்க எங்கள்கிட்ட ஒரு பொருளை வாங்குங்கன்னு உங்க ஊர்ல உட்கார்ந்து கொண்டு நாட்டாம செய்யறாருல, அப்ப நீங்க அவருக்கு என்ன திருப்பி சொல்லியிருக்கணும்? ஒரு நாட்டின் பிரதமரா நீங்க ரஷ்யாவுக்கு போகல, நல்லா புரிஞ்சுக்கோங்க, நீங்க ரஷ்யாவுக்கு போகல, ரஷ்ய அதிபர் இங்க வந்திருக்காரு. அப்ப நீங்க ரஷ்ய அதிபர்கிட்ட என்ன சொல்லியிருக்கணும்? இங்க பாருங்க, நான் made in India make in இந்தியான்னு ஒரு கான்செப்ட் வச்சிருக்கேங்க, அந்த கான்செப்டுக்குள்ள நான் நிக்கிறேன். அப்ப நீங்க எங்க கிட்ட இருந்து என்ன பர்ச்சேஸ் பண்ணுவீங்க? எங்களுக்கு ஏற்கனவே ஐம்பது சதவீத வரி விதிக்கப்பட்டு எங்களுடைய வணிகம் முழுமையா பாதிக்கப்பட்டிருக்கு. நீங்க அறைகூவல்லாம் அப்புறமா எடுத்துக்கலாங்க. அந்த அறைகூவலை விடுப்பதற்கு முன்பாக எங்க கிட்ட இருந்து நீங்க என்ன பண்ண போறீங்க, எங்களுக்கு உங்க நாட்டிலிருந்து என்ன கிடைக்க போகுதுன்றது இருக்கட்டும், எங்க நாட்டிலிருந்து கிடைக்கிறது உங்களுக்கு என்ன தேவைப்படுதுன்னு நீங்க கேட்டிருக்கணும்ல. அதுதானே ஒரு பிரதமர் செய்ய வேண்டிய தார்மீக பொறுப்பு, கடமை.
ம். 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 ம்.
அதுல இருந்து அவர் தவறிட்டாரு. அப்போ அந்த make in India made in இந்தியான்றதெல்லாம் சும்மா வந்து வாய் வார்த்தையாகத்தான் இருக்கு, ஏட்டு சுரக்கா கறிக்கு உதவாதுன்றது மாதிரி தான் இருக்குன்றது தெளிவாகி போச்சு. ஒண்ணு. இன்னொன்னு, புத்தின் இந்த வேலையை செஞ்சிருக்காருல்ல, இதனுடைய ஆபத்து உணராமலேயே மோடி அமைதியாக போறாரு. அவர் என்ன நினைக்கிறாருன்னா, ஒண்ணு, ரஷ்யாவுக்கு அடிமையா இருக்கலாம், இல்ல அமெரிக்காவுக்கு அடிமையா இருக்கலாம். யாருக்கு அடிமையா இருந்தா அப்படிங்கிற அந்த மனநிலையில் இருக்கார்.
ம்.
ஆனா ரஷ்யாவை நம்பி உலக நாடுகள் முழுமைக்கும் பணியாற்றுபவர்கள், தொழில் செய்பவர்கள் குறைவு. அமெரிக்காவை நம்பி தொழில் செய்பவர்கள் அதிகம் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். அமெரிக்காவிலேயே பணியாற்றுபவர்கள், அமெரிக்காவை சார்ந்து பணியாற்றுபவர்கள், தொழில் செய்யக்கூடியவர்கள். இப்போ அவங்களுக்கெல்லாம் ஒரு புதிய நெருக்கடியை இந்த புத்தினுடைய பேச்சும் புத்தினுடைய வருகையும் உருவாக்குது அப்படிங்கிறத மோடி உணராமலேயே நகர்ந்துட்டாருன்றது.
இல்ல சார், இந்த குறைந்தபட்ச புரிதல் கூட இல்லாம ஒரு நாட்டினுடைய பிரதமர், ஒரு அண்டை நாட்டினுடைய ஒரு அதிபர் இங்கு வந்து இப்படி இவ்வாறான ஒரு பேச்சை அவர் வெளிப்படுத்துகிறார். அவரோட நாலேஜ் இல்லாம இப்படி நடக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. ரெண்டாவது, நீங்க மேக் இன் இந்தியாங்கிற ஒரு கான்செப்டை இதுல வந்து நீங்க அளவுகோலா வச்சு நீங்க சொல்றீங்க. நம்ம ரஷ்யாவிட்ட வந்து கச்சா எண்ணெய் தானே வந்து நம்ம பெருவாரியா நம்ம பெறுறோம். ஒரு அதுவும் மலிவான விலையில பெறுறோம். மற்ற நாடுகள்கிட்ட இருந்து வர்த்தகம் செய்யறதுக்கு பதிலா ரஷ்யாட்ட வாங்குறத விட இன்னும் குறைவாக இருக்கு. இப்போ அது வந்து ஒரு ராஜ ரீதியிலும் சரி, ஒரு இப்போ வர்த்தக ரீதியிலும் சரி, அது ஒரு சரியான மூவா தானே இருக்க முடியும்.
நான் ஒரு விஷயத்தை ரொம்ப சிம்பிளாக கேட்குறேன், ஒரு சுற்றி வளைச்சி பேச வேண்டியதில்லை.
ம்.
ஒரு எம்ஓஐ சைன் பண்ணுறீங்க இல்லையா? அந்த எம்ஓஐல என்ன குறிப்பிடுவீங்க? உங்கள் நாட்டிலிருந்து கச்சா எண்ணெய் பீப்பா இவ்வளவு ரூபாய்க்கு நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு கையெழுத்து போடுறீங்க.
ம்.
அது ஒரு ஒப்பந்தம் இல்லையா? அப்போ என் நாட்டிலேருந்து நீங்கள் என்ன வாங்குறீங்க? அந்த ஒப்பந்தமே இல்லையா? அப்போ புத்தினுடைய வியாபாரத்துக்கு இங்கே வந்து சந்தையில் கடை விரிக்கப்படுது. நீங்க வெறும் பையராகவே தான் இருக்கீங்க, செல்லர் இல்லை இல்லையா? அப்படிதான் நான் புரிஞ்சுக்கிறேன் நீங்க சொல்றதை வச்சு. இப்ப இங்க ஒரு கேள்வி எழுது, இப்ப புத்தினை கொண்டு வந்து இங்க இந்த கச்சா எண்ணெயை வந்து ரொம்ப மலிவான விலைக்கு நான் வாங்குறேன் அப்படின்னு ஒரு கான்செப்டுக்குள்ள வர்றீங்கல்ல, இது யாருக்காக? இந்தியாவுக்காகவா?
ம்.
இல்ல அதானிக்கும் அம்பானிக்காகவுமா? ஒரு நாடு ஒரு மொழி ஒரு தேர்தல்னு சொல்லிக்கிட்டே ஒரு துறைமுகம் ஒரு முதலாளி ஆக்கிட்டீங்க, ஒரு விமானம் ஒரு நிறுவனம் ஆக்கிட்டீங்க. இன்னும் சொல்ல போனா என்ன பண்ணிட்டீங்க நீங்கன்னா, ஒரு பெட்ரோல் ஒரு பெட்ரோலியம் கார்பரேஷன் கொண்டு வர பாக்குறீங்க. இன்னைக்கு நீங்க வந்து மீனம்பாக்கம் விமான நிலையத்திலிருந்து கோயம்புத்தூருக்கு புறப்பட்டு போறவங்களுக்கு டிக்கெட் ரேட் என்னவா இருந்தது, இன்னைக்கு என்னவா இருக்கு? இதுக்குள்ள ஒரு அரசியல் இருக்கு. என்னன்னா, ஏர் ஹாஸ்டஸ், பைலட், விமான பணியில் இருக்கிறவர்களை பயிற்றுவிக்கிற பயிற்சி கூடத்தை அதானி நடத்துறார்.
ம்.
முன்னாடி இந்திய நிறுவனங்கள் நடத்தி கொண்டிருந்தது, இந்திய அரசுக்கு சொந்தமான கல்வி நிலையங்கள்ல அந்த பாடங்கள் எடுக்கப்பட்டது. இப்ப அதான் அதானிக்கு ஐந்து வருடத்துக்கு முன்பு தாரை வார்த்தாச்சு. இப்ப என்ன சொல்றாங்கன்னா, ஷார்டேஜ் ஆஃப் பைலட்ன்றாங்க.
ஓ!
நான் ஏன் இதை சொல்றேன்னா, நீங்க உங்க பங்காளிகளுக்காகவே வேலை செஞ்சுட்டே இருக்கீங்களே, இந்த நாட்டுக்காக எப்போ வேலை செய்ய போறீங்க? நீங்க கேட்டீங்கல்ல, நான் ரொம்ப மலிவான விலைக்கு தானங்க வாங்குறேன்னு. சரி, இப்போ நீங்க மலிவான விலைக்கு வாங்கிடுவீங்க, பெட்ரோல் விலையை குறைச்சிருவீங்களா ஐயா? அந்த கேள்வி இருக்கு. இப்போ ஒரு நாட்டினுடைய சராசரி பிரஜையா எனக்கு அந்த கேள்வி இருக்கு.
இல்ல, அண்டை நாடுகள் பாகிஸ்தான் போன்ற நாடுகள் எல்லாம் வந்து ஷார்டேஜ் ஆஃப் க்ரூட் ஆயில்லாம் பார்க்குறோம்ல. அங்க வந்து இப்போ நம்ம இப்ப நம்ம நினைக்கும் போது இப்ப வல்லம் பஷீர் சார் கார்ல வராரு, நினைச்சா இப்ப பக்கத்துல இருக்கிற ஸ்டேஷன்ல போய் அவர் வந்து ஃபில் பண்ணிப்பாரு தன்னுடைய டீசலோ பெட்ரோலோ. ஆனால் அண்டை நாடுகள் பாகிஸ்தான், பங்களாதேஷ் இது போன்ற நாடுகள் எல்லாம் இப்படிப்பட்ட சூழ்நிலை தான் இருந்து கொண்டிருக்கிறதா? அங்கு விற்கப்படக்கூடிய விலை என்ன? அங்கு இருக்கக்கூடிய இருப்புகள் எப்படி? இதெல்லாம் வந்து கேள்வி ஒப்பிட்டு சொல்றாங்கல்ல.
ரொம்ப சூப்பரா ஒரு கேள்வி கேட்டீங்க சார், ரொம்ப சூப்பரான கேள்வி.
ம்.
எனக்கு இப்ப உங்க கேள்வியில எதிர்கேள்வி ஒன்று இருக்கு. பர்ச்சேசிங் ஸ்ட்ரென்த் இருக்குல்ல, வாங்குகிற அந்த பலம் இருக்குல்ல, அது கூடி இருக்குல்ல, அது தட்டுப்பாடு இல்லாம சப்ளை செய்ய வைக்குதா, இல்ல விலை தட்டுப்பாடு இல்லாம சப்ளை செய்ய வைக்குதா? எது தட்டுப்பாடு இல்லாம சப்ளை செய்ய வைக்குது? பர்ச்சேசிங் கெப்பாசிட்டி எனக்கு அதிகரிச்சிட்டதுனால தானே சார் நீங்க தங்குதடை இல்லாம கொண்டு வந்த பொருளை வச்சா நான் வந்து சந்தையில வாங்கிக்கிறேன்.
ஆமா, ஆமா.
நீங்க சொல்றீங்கல்ல, வல்லம் பஷீர் கார்ல வராரு, எந்த பம்புக்கு வேணுமோ போய் டீசல் அடிச்சுட்டு காரை ஓட்டிட்டு போறாருன்னு சொல்லிட்டு நான் வாங்குகிற இடத்துக்கு வந்து நிக்கிறேன். அப்ப எனக்கு தங்குதடை இல்லாம நீங்க கொடுத்தாதான் நீங்க எக்ஸைஸ் டேக்ஸ் போட்டு நீங்க சம்பாதிக்க முடியும்.
ம்.
நீங்க எனக்கு பெட்ரோல் கொடுக்கணும்னு கொடுக்குறீங்களா பம்புல தங்குதடை இல்லாம? என்கிட்ட இருந்து வாங்குற எக்ஸைஸ் டேக்ஸ் வந்து எவ்வளவு ஸ்ட்ரென்த்தனான நிதியை உங்களுக்கு கொடுக்குது அரசை நடத்துவதற்கு? எத்தனை பர்சன்ட் சார்? மன்மோகன் சிங் கவர்மெண்ட் இருக்கும்போது இருந்த சதவீதம் எவ்வளவு? இப்ப மோடி ஆட்சி காலத்தில் மோடி அதிகாரத்தை கைப்பற்றி ரெண்டாயிரத்தி பதினாலுல எக்ஸைஸ் டாக்ஸ் எவ்வளவு? கலால் வரி எவ்வளவு? இன்னைக்கு எவ்வளவு கலால் வரி? கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு பர்சன்ட் நீங்க போடல. இப்போ இந்த முப்பத்தி ஆறு பர்சன்ட் என்கிட்ட இருந்து சம்பாதிக்கிறதுக்கு தானே தங்கு தடை இல்லாம நீங்க பெட்ரோல் கொடுக்குறீங்க. பாகிஸ்தானோட நீங்க ஒப்பிடுறீங்க. நான் ஒரு விஷயம் சொல்றேன், பாகிஸ்தான்ல வீட்டுக்கு ஒருத்தன் கார் வச்சிருக்கான். ஆனா வீட்டுக்கு ஒருத்தன் வச்சிருக்கிற காருக்கு பெட்ரோல் போட முடியாம அவன் வீட்டுல காரை நிறுத்தி வச்சிருக்கிறான்னா அது அந்த நாட்டினுடைய பிரச்சனைங்க. இண்டிவிஜுவல் கெப்பாசிட்டி இருக்குல்ல, ஒவ்வொரு பிரஜையினுடைய இண்டிவிஜுவல் கெப்பாசிட்டி இருக்குல்ல, அந்த இண்டிவிஜுவல் கெப்பாசிட்டி டெவலப் ஆகாமலே இருக்கு.
ஓ!
சரி, இப்ப நீங்க இங்க தங்கு தடை இல்லாம பெட்ரோல் கிடைக்குதுன்றீங்க. நீங்க யாரை கேட்குறீங்க? உதாரணமா வல்லம் பஷீர் போய் டீசல் போட்டுக்கிறாருன்னு கேட்குறீங்க.
ஆமா, ஆமா.
பல்பீர் சிங் போய் டீசல் போட முடியுதா சொல்லுங்க? ராஜஸ்தானுக்கு போறாரு அசோக் கெலாட், அப்படி ஒருத்தர் வச்சுக்கோங்க.
ம்.
நீங்க காங்கிரஸ் தலைவர் அசோக் கெலாட் எடுத்துக்காதீங்க.
ம். சரி, எக்ஸாம்பிள்.
போய் அங்க போனார்னா என்ன தெரியுமா போர்டு போட்டுருக்க?
ம்.
நான் வட மாநிலங்களுக்கு கார்ல போயிருக்கேன் சார்.
ம்.
பல பெட்ரோல் பங்க்ல என்ன தெரியுமா வச்சிருப்பாங்க? டின்னு இருக்குல்ல, அந்த டின்னை உருட்டி கயிறு கட்டி வச்சிருப்பாங்க, நோ ஸ்டாக்குன்னு போட்டு வச்சிருப்பாங்க.
ஆமா. ஓ!
என்ன காரணம்னு நீங்க நினைக்கிறீங்க?
பெட்ரோலை காசு கொடுத்து பெட்ரோலியம் கார்பரேஷன் நிறுவனங்கள் வாங்கி நிரப்பி வச்சா அங்க பெட்ரோல் போட ஆள் வர மாட்டேன்றான்.
ஓ!
நடந்தே போறான் ராஜஸ்தானி, பீகாரிகள் நடந்தே போறான் சார். அதனால அங்க வாங்குற மதிப்பு குறைவாக இருக்கு. அதனால பெட்ரோலை ஸ்டாக் வைக்கிறது இல்லை. இங்க தங்கு தடை இல்லாம பைக்கும் காரும் போய்கிட்டு இருக்கு. அதனால இங்க நீங்க ஸ்டாக் வச்சுங்க. நீங்க தென் மாநிலத்தை மட்டும் கணக்குல கொள்ளாதீங்க, வட மாநிலங்களையும் கணக்குல கொள்ளுங்க. அப்போ இது வந்து அரசு ஒரு தனிநபருக்கு வருவாயை அதிகரித்து கொடுக்கறதுக்கு. அதானிக்கும் அம்பானிக்கும் பெட்ரோலியம் கார்பரேஷன்ல என்ன பங்குகள் இருக்கு? ரிலையன்ஸ் பெட்ரோலியம் கார்பரேஷனுடைய ஸ்டாண்ட் என்ன?
ம்.
ஷெல் பெட்ரோல் இன்னைக்கு என்ன ரேட்டுக்கு போகுது?
ம்.
சந்தை மதிப்பு என்ன?
ம்.
நீங்க எப்படி அந்த சந்தை மதிப்பை சந்தைப்படுத்துறீங்க? பங்கு சந்தையில அந்த ஷெல்லினுடைய பங்குகள் எவ்வளவுக்கு விற்பனை ஆகுது? அதன் மூலமாக நீங்க பெறப்படுகிற வருவாய், இது ஒரு பெரிய பொருளாதார மோசடிக்குள்ள வந்து நிற்கும்.
ம். ம்.
நான் மோசடின்னு ரொம்ப உணர்ந்தே தான் சொல்றேன்.
ஓ!
இது என்ன நீங்க பண்றீங்கன்னா மேனிப்புலேஷன் பண்றீங்க. அந்த மேனிப்புலேஷனுக்கு இந்த கச்சா எண்ணெய் மலிவா கிடைக்குங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வந்து நீங்க வைக்கிறீங்க. நீங்க யாருக்கிட்ட என்னமோ கச்சா எண்ணெய் வாங்குங்க. நான் கேட்கறது ஒன்னே ஒண்ணுதான், ஏன் எக்ஸைஸ் டாக்ஸை உயர்த்திக்கிட்டே போனீங்க? அதுக்கு பதில் வச்சிருக்கீங்களா? ஒரு பதில் இருக்கா சார் உங்கள்கிட்ட? மன்மோகன் சிங் கவர்மெண்ட்ல இருந்த எக்ஸைஸ் டாக்ஸ் எட்டு பர்சன்ட் இப்ப ஏன் சார் முப்பத்தி ஆறு பர்சன்டா வந்து நிக்குது?
ஆனா அவங்க வலதுசாரிகள், பிஜேபி ஆதரவாளர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, கடந்த இரண்டு, மூன்று ஆண்டுகளா பாருங்க, பெட்ரோல் விலையில எந்த ஒரு மாற்றமும் இல்ல. அதே விலையில தான் நாங்க வந்து நாங்க குடுத்துட்டு இருக்கிறோம் அப்படின்ற ஒரு காரணம் சொல்றாங்க.
ரெண்டு ஆண்டுகளா கச்சா எண்ணெயினுடைய சந்தை மதிப்பு என்ன எடுத்து போடுங்க பட்டியல்.
ம். இல்ல சரிவடைஞ்சிருக்கு. வரலாறு காணாத சரிவுலாம் அடைஞ்சிருச்சு.
சரிவடைஞ்சிருச்சு.
ம்.
சரிவடைஞ்சா பெட்ரோல் விலை என்ன ஆகணும்?
குறையணும்.
அப்போ உங்களுடைய வாதம் எப்படிப்பட்ட வாதம் பாருங்க.
ம். ம். ம்.
ஒண்ணும் இல்லை, பிஜேபியில பெரிய பொருளாதார நிபுணர்கள்லாம் நிறைய பேர் இருக்காங்க. ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி ஒரு பிரதான தொலைக்காட்சியில நானும் டிபேட்டு அவரும் டிபேட்டு.
ம்.
நான் கேட்டேன், என்னங்க மன்மோகன் சிங் ஆட்சி காலத்துல நாற்பது ரூபாய்க்கு இருந்த டாலருடைய மதிப்பு இன்னைக்கு நூறு ரூபாய் ஆயிருக்கு, இவ்வளவு மோசமான மந்த நிலைக்கு போயிடுச்சேன்னு கேட்டேன். அந்த அந்த பொருளாதார நிபுணர் சொன்னாரு, டாலர் வந்து நாற்பது ரூபா அப்போ, இப்ப எங்க மோடியினுடைய ஆட்சியில நூறு ரூபாய், யார் யார் ஜாஸ்தி கொடுக்குறான்னு கேட்டார்.
<laughs> இல்ல சார்.
அது மாதிரிதான் இப்ப நீங்க கேட்டது இருந்துச்சு. நான் உங்களை குறைச்சு மதிப்பிடல.
இல்ல இப்போ இன்னொரு காரணமும் சொல்லப்படுது. நாங்க வந்து ஜிஎஸ்டி அண்டர் ஜிஎஸ்டிக்குள்ள கொண்டு வர்றோம். மாநில அரசுகள் நீங்க ஏத்துக்கொள்ள தயாரா அப்படின்ற ஒரு வாதம் வைக்கிறாங்க.
இல்ல,
ஜிஎஸ்டில கொண்டு வருவோம். இப்போ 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 சார் குரூட் ஆயிலினுடைய ஒரு பெர் லிட்டர் அசல் விலை மிஞ்சி போனா எவ்வளவு சார்? இருபத்தஞ்சு ரூபா இருக்குமா? முப்பது ரூபாய் வருமா? அது உச்சபட்ச வரம்பு எவ்வளவு? நம்ம இருக்கக்கூடிய இப்போ டாக்ஸினுடைய ஜிஎஸ்டினுடைய ஸ்லாப் இருபத்தெட்டுல இருந்து இப்போ குறைச்சாங்க. இப்போ அண்மையா பதினெட்டுன்னு நினைக்கிறேன். பதினெட்டுன்னு வச்சுப்போம். இல்ல ஐம்பது சதவீதம் கூட வைப்போம். எவ்வளவு சார் வந்துட போகுது? முப்பது இருபத்தஞ்சு ரூபாய்க்கு ஐம்பது சதவீதம்னா மேபி பன்னெண்டு ரூபா ஐம்பது பைசா வரும் சார். இவ்வளோ போனால் நாற்பது ஐம்பது ரூபாய்க்கே நம்ம வந்து நம்ம மாநில மக்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பிஜேபியினர் வந்து ஜிஎஸ்டிக்குள்ள கொண்டு வரலாம் ரெடியான்னு கேட்கறாங்க.
ஜிஎஸ்டி கவுன்சில் இதுக்கு ஒப்புதல் கொடுத்துருச்சா?
ம்.
இல்ல மாநில அரசுக்கு தான் த- தடையா இருக்கு.
நீங்க இல்ல இல்ல நான் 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 ஒண்ணு கேட்கிறேன், சும்மா மாநில அரசுகளின் மீது பழியை சுமத்திட்டு போயிடக்கூடாது.
ம்.
ரொம்ப கவனமா கையாள வேண்டிய விஷயம் இது. இது பொருளாதார கொள்கை சம்பந்தப்பட்டது. ஜிஎஸ்டி கவுன்சில் இதை பரிந்துரைக்குதா?
ம்.
இப்ப ஜிஎஸ்டி கவுன்சில் என்ன சொல்லுது? அதுக்கு ஒரு வரைவு அறிக்கை நீங்க தயார் பண்ணிருக்கீங்களா? மாநில அரசுகளை ஜிஎஸ்டி கவுன்சில் வரம்புக்குள் கொண்டு வருவதற்கு மாநிலத்தினுடைய முதலமைச்சர்களை அழைத்து நீங்க மாநாடு நடத்திருக்கீங்களா? இது சம்பந்தமா மாநிலத்தினுடைய நிதி அமைச்சர்களை அழைத்து ஆலோசனை நடத்தி இது குறித்த கருத்துக்களை நீங்க கேட்டிருக்கீங்களா? ஒண்ணு வேணாம், பெட்ரோலுடைய விலையை நான் குறைப்பேன், அந்த விலையை நிச்சயமாக தமிழ்நாட்டுக்குள் பத்து ரூபாயிலிருந்து பதினைந்து ரூபாய் குறைத்து கொடுக்க முடியும்னு பிரச்சாரம் பண்ணவர் தமிழ்நாட்டினுடைய இன்றைய முதலமைச்சர் இல்லையா? உங்களால எப்படி குறைச்சு கொடுக்க முடியும்னு கேட்டுச்சு அரசு. அப்ப அவர் என்ன சொன்னாரு? ஸ்டேட் ஜிஎஸ்டியில நான் வந்து குறைச்சிக்கிறேன்னு சொன்னப்போ இதே ஜிஎஸ்டி கவுன்சில் முடியாதுன்னு சொன்னது மட்டும் இல்ல, அதுல வர்ற லாஸை நீங்க எப்படி சரி பண்ணுவீங்கன்னு கேட்டுச்சு. அப்ப ஜிஎஸ்டிக்குள்ள கொண்டு வரதுக்கு ஜிஎஸ்டி கவுன்சில் ஒப்புதல் தெரிவிக்குதான்னு கேட்கிறேன் நான்.
ம், ம்.
நீங்க வந்து ஒரு ஊடக விவாதத்துல உட்காந்துட்டு ஏதோ வந்து பிரஸ் மீட்ல நிர்மலா சீதாராமன் பேசுறது மாதிரியான செய்தியை பாஜக காரங்க பேசிட்டு போறாங்கல்ல, அது இல்ல பொருளாதாரம், அதல்ல இந்தியாவினுடைய எக்கானமி.
ம்.
நீங்க நல்லா தெரிஞ்சுக்கங்க, இந்தியாவினுடைய எக்கானமி என்பது பல முனைகளில் பல தொடர்புகளை உடையது. நீங்க இது எல்லாவற்றையும் ஒரு சேர வச்சு பேசி முடிவெடுக்கிற இடத்துல இருக்கீங்களா? ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டத்தை கூட்டினா முதலமைச்சர்கள் வந்து ஜிஎஸ்டி பெண்டிங்கை கேட்கறாங்கிறதுக்காக ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டத்தையே ஆண்டுக்கு ஒரு முறை, ரெண்டு ஆண்டுக்கு ஒரு முறை இப்படி கூட்டுற ஆட்கள் நீங்க. நீங்க வந்து ஜிஎஸ்டி வரம்புக்குள்ள கொண்டு வந்து நாற்பது ரூபாய் கொடுத்துடலான்னு நீங்க சொன்னா மாநில முதலமைச்சர்கள் வேணான்னு சொல்றாங்க. யாருக்கிட்ட சார் கதை விடுறீங்க? யாரை ஏமாற்றுகிற வேலை? இதை பார்த்து பிஜேபி காரங்க வேணா எங்க மோடி தயாராகிட்டாரு, மாநில அரசுகள் தயாராகலைன்னு புலங்காகிதெல்லாம்.
ம்.
எனக்கு பெரிய எக்கனாமிக் சென்ஸ் எல்லாம் கிடையாது, நான் ஒரு சாமானியனாகவே இருந்து அணுகிறேன்.
ஓகே. ம்.
எனக்கே புரியுது நீங்க பண்றது பித்தலாட்ட வேலைன்னு.
ஓகே.
அப்ப இந்த எக்கனாமிக் சென்ஸோட அணுகுனா எவ்வளவு பெரிய ஃப்ராடு வேலை இது.
ம்.
இதெல்லாம் சும்மா போகிற போக்கில் சொல்லிவிட்டு போகிற செய்திகள் தான்.
எனக்கு இந்த விவாதத்துல இறுதியான ஒரு கேள்வி. இப்ப புதினுடைய பேச்சு ஆபத்தானதா? குறிப்பாக அயலகத்தில் வாழக்கூடிய தமிழர்களுக்கு, அ அயலகத்தில் வாழக்கூடிய இந்திய பிரஜைகளுக்கு இது ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும்னு சொல்லி நீங்க அத நினைக்கிறீங்களா?
நூறு விழுக்காடு பாதிப்பை ஏற்படுத்தும். நான் என்ன கேட்கிறேன்னா, இது என் நாட்டினுடைய பிரதமர் அறைகூவல் விடுத்துட்டாருன்னா அது வேற.
ம். ம்.
ஏன்னா நீ என்னுடைய மா நாட்டினுடைய பிரஜையை வந்து கைவிலங்கிட்டு அனுப்புவ, என்னுடைய பொருட்களை உன் நாட்டில் இறக்குமதி பண்றதுக்கு ஐம்பது பர்சன்ட் டேக்ஸ் போடுவ, என்னுடைய பொருளாதாரத்தை நசுக்குவ, என்னுடைய பொருளாதார கொள்கையின் மீது கல்லெறிவ.
ம்.
இதையெல்லாம் விட என்னுடைய நாடு என்பது ஒரு சுதந்திர நாடு, ஒரு ஜனநாயக நாடு அப்படிங்கிற இருமாப்பு எனக்கு இருக்கும்போது, உன் நாடு ஒண்ணுமே இல்லை, அதை நான் துச்சமா மதிக்கிறேன்னு சொல்லி பாகிஸ்தானுக்கு உனக்கு சண்டடா, நான் தான் நிறுத்துங்கடான்னு சொன்னேன், அவன் நிறுத்திட்டான்னு சொல்லி என்னை நீ கேவலப்படுத்துவ.
ம்.
இதையெல்லாம் கேட்டுட்டு என்னுடைய பிரதமர் அமைதியாக இருக்காரு, அவருக்கு தெம்பு, துணிச்சல், திராணி, முதுகெலும்பு இது எதுவுமே கிடையாதான்னு நான் கோவப்படுறேன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆஹா, என்னுடைய நாட்டினுடைய மக்கள் என்னுடைய தெம்பின் மீது திராணியின் மீது சந்தேகம் கொண்டு விட்டார்களான்னு புறப்படுறாருன்னு வச்சுக்கோங்க இந்த நாட்டினுடைய பிரதமர்.
ம்.
அது எனக்கு பெருமை. அது அவர் செய்ய வேண்டிய வேலை. அதை அவர் செஞ்சாரா? என்னைக்காவது ஒரு நாள் அமெரிக்கா இருக்கிற இடத்த பார்த்து முறைச்சாவது பார்த்திருக்காரா சார் அவரு? சும்மா டிவிலையாவது பார்த்து அமெரிக்காவினுடைய அதிபரை பார்த்து யோ என்னையா நினைச்சிட்டு இருக்க நீ அப்படின்னு கேட்டிருக்காரா?
ம்.
கேட்டது கிடையாது இல்ல. அப்ப புட்டின் வந்து இங்க பேசுறாருல, நீங்க நல்லா ஒரு மிக நுட்பமான ஒரு செய்தியை கேட்டீங்க. நான் அப்படியே கடந்து வந்துட்டேன் அந்த செய்திக்கு பதில் சொல்றதுக்கு முன்னாடி. மோடியினுடைய அனுமதி இல்லாமல் அப்படிப்பட்ட பேச்சை புட்டின் பேசினாரான்னு கேட்டீங்க. ரொம்ப முக்கியமான செய்தி இது. எனக்கு தெரிய வெளியுறவு கொள்கை என்னவென்று கேட்டால், இரு நாட்டினுடைய அதிபர்கள் பிரதமர்கள் சந்தித்துக் கொள்கிற போது ஒருவரை ஒருவர் சந்திப்பதற்கு முன்பாக யார் என்ன பேச போறாங்கன்றதை ரைட் அப்ல கொடுப்பாங்க ஃபாரின் அஃபேர்ஸ் மினிஸ்ட்ரியில.
ம். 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 ம்.
அதை வாங்கி பார்த்தாரா மோடி? பார்த்துட்டு இதை அனுமதிச்சிருந்தாருன்னா நான் சொன்னதுதான், என்னால் அடிக்க முடியாதுங்கய்யா, நீங்க எப்படியாவது அடிச்சு விடுங்க பார்த்துக்குவோன்னு சொல்லிட்டு பிரச்சனைன்னு வரும்போது கதறிட்டு போய் காலில் விழுலான்றது.
<laughs> ஓகே. ம். ம். ம்.
இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய நெருக்கடி, இதன் மூலமாக இந்தியர்கள் சந்திக்க போகிற ஆபத்தை சிந்திக்காமல் அல்லது அது பற்றி கவலைப்படாமல் அம்பானிக்காகவும் அதானிக்காகவும் சூப்பரான ஒரு ரவுடி அழைச்சிட்டு வந்திருக்கேன், எவ்வளவு பெரிய பேட்டா ரவுடி தெரியுமா அவன்னு காட்டுறதுக்காக இந்த வேலையை செய்துட்டார் மோடின்னு நான் நினைக்கிறேன்.
ஓ!
உலக நாடுகளில் இப்போது எங்கெல்லாம் அமெரிக்காவினுடைய ஆதிக்கம் இருக்கிறதோ அங்கெல்லாம் நீங்க என்ன சார் நினைச்சிட்டீங்க?
சார் அப்போ நீங்க சொல்றதெல்லாம் பார்க்கும்போது ம்.
இல்ல, நான் ஒரே ஒரு விஷயம், ட்ரம்ப் வந்து இந்த மெசேஜை ரொம்ப டேக் it ஈஸியா எடுத்துட்டு நகர்ந்துருவாருன்னு நினைக்கிறீங்களா?
ம். ம்.
கண்டிப்பாக இல்லை. இது அவருக்கு நீங்களே சொன்னீங்க அறைகூவல் விடுத்திருக்காருன்னு.
ம்.
இந்த அறைகூவலை எதிர்ப்பதற்கு எதிர்கொள்வதற்கு உலக வல்லரசு நாடுகளுக்கு தலைமை பீடமாக இருக்கிற அமெரிக்காவினுடைய அதிபர் தயாராக மாட்டாரா? அவர் எங்க கொண்டு வந்து நிறுத்துவாரு? என்ன மோடியை கூப்பிட்டு நீல் டவுன் அப்படின்னு சொல்லுவாரா?
<laughs>
சொல்ல முடியாது சார். அப்ப என்ன பண்ண முடியும்? இந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தை எப்படி சிதைக்க முடியும்? இந்த நாட்டினுடைய பிரஜைகளை எங்கெல்லாம் நசுக்க முடியும்? என்ன மாதிரி எல்லாம் அடக்குமுறைகளை கையில் எடுக்க முடியும்னு சொல்லி, ஏன்னா அந்த ஆளு பெரிய மண்டங்க இருக்கேன். ஆமா சார், ஆமா சார், அவருக்கு இதன் மூலமாக என்ன பாதிப்பு நடக்கும்ன்றது தெரியாது.
ட்ரம்ப சொல்றீங்க. ம். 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 ம்.
உங்க ஊர்ல என்ன சேலஞ்ச் பண்ணிட்டு போயிட்டா நீ வேடிக்கை தானே பார்த்த, நான் இப்ப பண்றேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டா அதை எதிர்கொள்ற துணிச்சல் உங்களுக்கு இருக்கா? இந்த நாட்டினுடைய மக்களை காப்பாற்றுகிற பேராண்மை உங்களுக்கு இருக்கான்னு நான் கேட்கிறேன்.
சார் இப்போ அந்த ஹெ ரெசிப்ரோகல் டிராஃபிக் டாரிஃப் ஒண்ணு போட்டாரு. அதுக்கப்புறம் ஹெச் ஒன் பி விசாவுக்கு வந்து ஒரு லட்சம் டாலரா நிர்ணயிச்சாரு. இவ்வளோ நெருக்கடிகள குடுத்தாரு. அத விட பன்மடங்கு நெடுக் நெருக்கடிகள் குடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த பேச்சுக்கு பிறகு கூட இருக்க வாய்ப்பு இருக்குன்றீங்களா?
நிறைய இருக்கு, நிறைய இருக்கு.
ஓ! ஓகே.
நேரடியா இனிமேல் தான் இருக்கு. இதெல்லாம் மறைமுகமாக செய்யப்பட்ட விஷயங்கள் தான்.
ஓகே. ஓகே.
இப்ப நேரடியான விஷயங்கள் இன்னும் நிறைய இருக்கு. அது போக போகத்தான் தெரியும். உண்மையிலேயே இப்ப இந்த செய்தி எனக்கு என்ன உணர்த்துதுன்னா, ஒரு விதமான அச்ச உணர்வை உலக நாடுகளில் வாழுகிற இந்தியர்களுக்கு ஏற்படுத்திடும் தான் நான் நினைக்கிறேன்.
ஓகே.
ஏன்னா இது ஒன்றும் சாதாரணமான விஷயம் இல்லை.
ம்.
இதனுடைய எதிர்வினைகள் மோசமாக இருக்கும். அப்படி எதிர்வினைகள் இருந்தால் காப்பாற்றுகிற இடத்தில் மோடி இருக்கிறாரா என்று கேட்டால் இல்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மை.
நிச்சயமா சார். பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா உங்களோட கருத்துக்களை பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.